Hi MBS, hi YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்கும் எல்லாருக்கும் மிக்க நன்றி. புதுசாக நீங்கள் யாராவது பார்த்துட்ருக்கீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும், அதற்காகத்தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அந்த விதத்தில் நான் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு முக்கியமான job notification சொல்ல போகிறேன். அது என்ன அப்படிங்கிற விஷயங்களை முழுசாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதே மாதிரி வேலை தேடும் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இது சம்மந்தப்பட்ட எல்லா விஷயமும் யாரோ ஒருத்தருக்கு ரீச் ஆகி அவங்களுக்கு இந்த ஜாப் கிடைச்சா கண்டிப்பாக அது வந்து நமக்கு ஒரு பெரிய நன்மையாக அமையும். 8வது 12வது டிகிரி படித்த எல்லாருக்குமே TNCSCயில் வேலை வாய்ப்புன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் வேலைவாய்ப்பு 2022. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு புரியல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் டீட்டெயில்ஸ் கொடுத்துட்றேன், பார்த்துக்குங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்களா? அதாவது TNSCC வேலைவாய்ப்பு தகுதி வந்து என்ன கேட்குறாங்கன்னா 10th வேண்டாம், 8th 12th degree இருந்தால் போதுங்கிறாங்க. இதை அப்ளை பண்ணுறதுக்கு நமக்கு கடைசி தேதி பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 17ஆம் தேதி, அதாவது ஜூலை 17. தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் புதிய வேலைவாய்ப்பை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா பருவகால பட்டியல் எழுத்தர், பருவகால உதவுபவர், பருவகால காவலர், இந்த மாதிரியான பணிகளுக்கு வந்து job notification கொடுத்துருக்காங்க. இந்த பணிக்கு மொத்தம் 73 காலி பணியிடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதற்கு விருப்பம் மற்றும் ஆர்வமுள்ள விண்ணப்பதாரர்களிடமிருந்து அஞ்சல் வழியில் தாங்க வந்து விண்ணப்பம் கேட்குறாங்க, ஆன்லைன் கிடையாது. அஞ்சல் வழியாக விண்ணப்பங்களை வரவேற்கப்படுகிறது. தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்கள் 17/7/2022க்குள் விண்ணப்பிக்க வேண்டும். மேலும் விண்ணப்பதாரர்கள் அறிவிப்பில் பரிந்துரைக்கப்பட்டுள்ள கல்வி தகுதி மற்றும் வயது தகுதியை நிறைவு செய்திருக்க வேண்டும். மேலும் TNCSC வேலைவாய்ப்பு பற்றி முழு விவரங்களும் நம்ம வந்து அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் போய் தெரிஞ்சுக்கலாம். இப்போ தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் 2022 அறிவிப்பு விவரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பருவகால பட்டியல் எழுத்தர், பருவகால உதவுபவர், பருவகால காவலர். பணியிடம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி 17/7/2022. காலி பணியிடங்கள் 73. அதிகாரப்பூர்வ இணையதளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா tncsc.tn.gov.in. இந்த இணையதளத்தை பற்றின டீட்டெயில் எல்லாமே நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக கொடுத்துட்றேன். மறுபடியும் சொல்கிறேன், பணிகள் காலியிடங்கள் பற்றின விவரங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பருவகால பட்டியல் எழுத்தருக்கு 24 பணியிடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது. பருவகால உதவுபவருக்கு 26 பணியிடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது. பருவகால காவலர் 23 பணியிடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது. மொத்தம் காலி பணியிடம் 73 ஆகும். கல்வி தகுதி, நிறைய பேர் வந்து ஜாப்புக்கு அப்ளை பண்ணுன்னு சொல்லிட்டு என்ன குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்கன்னு தெரியாமையே அப்ளை பண்ணிடுவாங்க. ஸோ கல்வி தகுதி ரொம்ப முக்கியம். பருவகால பட்டியல் எழுத்தர் பணிக்கு இளநிலை அறிவியல், வேளாண்மை மற்றும் பொறியியல் பட்ட படிப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். பருவகால உதவுபவர் பணிக்கு 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். பருவகால காவலர் பணிக்கு 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வயது தகுதி தெரிஞ்சுக்கணும். குறைந்தபட்சம் 18 வயதில் ஆரம்பித்து அதிகபட்சம் 37 வயதுக்கு மிகாமல் உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். மேலும் வயது தளர்வு பற்றி நமக்கு தெரிந்து கொள்ளணும்னு ஆர்வம் இருந்துச்சுன்னா நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருப்பாங்க. தேர்ந்தெடுக்கிற முறை கம்பல்சரி நேர்காணல் மூலமாக தேர்ந்தெடுப்பார்கள், அதாவது டைரக்ட் இன்டர்வியூ. இப்போ விண்ணப்பிக்கும் முறை எப்படி, எங்கிருந்து அனுப்புறது, எப்படி அனுப்புறது, ஏகப்பட்ட டவுட்ஸ் இருக்கும். விண்ணப்பிக்கும் முறை ஆஃப்லைன் மூலம் விண்ணப்பிக்கணும், அதுவும் அஞ்சல் வழியாக விண்ணப்பிக்கணும். அஞ்சல் முகவரியை நோட் பண்ணிக்கிங்க. இருந்தாலும் நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு டீட்டெயில்டு கொடுக்குறேன். மண்டல மேலாளர், மண்டல அலுவலகம், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், dindigul 624004. தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் வேலைவாய்ப்பு காலி பணியிடத்திற்கு எப்படி விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னா tncsc.tn.gov.in என்ற இணையதளத்தில் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு பற்றி அறிவிப்பானது செய்தித்தாள் மூலமாக வெளியிட்டிருக்குவாங்க. அந்த இணையதளத்தின் மூலமாக நீங்கள் வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு அந்த கவனமாக அந்த செய்தித்தாளை படிச்சிங்கன்னா அதில் வரக்கூடிய அப்ளிகேஷனை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி ஆஃப்லைன் மூலமாக அஞ்சல் வழியாக அனுப்பணும். தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்கள் கடைசி தேதிக்குள்ளே அனுப்பணும். நான் அந்த நோட்டிஃபிகேஷனில் வரக்கூடிய அந்த விஷயங்களை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு அந்த குரூப்பில், அதாவது அந்த இணையதளத்துக்குள்ளே போய் உங்களுக்கு இது சூட்டபுளாக தான் பார்த்துட்டு ஆஃப்லைன் மூலமாக அஞ்சல் வழியாக விண்ணப்பிங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பொருத்தமாக இருந்தால் நீங்கள் பார்த்து பண்ணலாம். மற்றபடி இது மற்றவங்களுக்கு இது ஷேர் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை ஷேர் பண்ணாதான் அவங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு பற்றின தகவல் தெரிவிக்க முடியும். இல்லைன்னா இதை பற்றின டீட்டெயிலாக அவங்களுக்கு நீங்கள் வாய் வழியாகவோ ஃபோன் வழியாகவோ இன்ஃபார்ம் பண்ணுங்கள்.
எதற்காகனா நம்ம வேலை தேடிட்டு இருக்கிற எல்லாருக்குமே நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு சில விஷயங்கள் ஃபார்வேர்ட் பண்ணால் அவங்களுக்கு இது சூட் ஆகிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனல் வரக்கூடிய இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய அப்டேட்ஸ் நாங்கள் உங்களுக்கு கொடுக்க காத்து கொண்டிருக்கிறோம். மீண்டும் ஒரு அடுத்த ஆன்லைன் பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.